அப்பா இந்த டூ கே சமையல் பேண்டா இங்கு சிவா இன்னைக்கு நம்ம இப்படியே பண்றோம்டா ப்ளூ ப்ளூ டூ கே சமையலு கேடி சமையல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சாங்கன்னா அத்தகாசம் தான் சமையலே நடக்க நாங்க இன்னைக்கு வேற லெவல்ல பண்றோம் அடே ஜிஆர் தீ என் பிடிச்ச பிராண்டே இன்னிக்கே குக்கர் தான் மேட்டிப்பா அடே இங்கே நிச்ச குக்கலா சொன்னாரே இன்னைக்கு கலக்க போறது புத்து குமாரேச்சோ நான் என்னைக்குமே நடப்பேன் சோள ரசண்ணா நீ ஜி இப்ப இந்த சோள ஏய் நல்லா சொல்ல மாட்டேன்னா கர்மாயசா போமறேன் ஷா போறான்டா ஏர்க்க ஏர்க்க உனக்கே நம்மள பார்த்து ஏர்க்கடா அதனால நான் வந்து பாத்திட்டேன் சரி சரி எல்லா நம்பர மறியாங்க இருக்குது உனக்கு இன்னைக்கு வர போறது நீ என் டேட்டாபேஸ் அப்படிதான்டா சொல்லுது நீ மொத்த டேட்டா பத்தி அழிச்சிரும் பஸ்கர்